சார், இங்கே தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுலேருந்து முதல்வர் ஸ்டாலின்ல இருந்து அமைச்சர்கள் முதல் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக மிரட்டி தான் அடி பண்ணி வச்சிருக்கு கூட்டணியில. ரைடுக்கெல்லாம் பயந்து தான் பார்த்தீங்கன்னா அதிமுக சரண்டர் ஆயிருக்கு பாஜக பக்கம் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை வச்சு இருந்துட்டு இருக்காங்களே, உங்களோட பதில் என்ன சார்?
மரண பயத்துல, மரண பீதியில இருக்கு சார் திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் மரண பயத்துல இருக்கிறாங்க. இந்த கூட்டணி அமையவே அமையாது, நம்ம வந்து சாலிடா ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கையில இருந்தாங்க. கூட்டணி அமைஞ்சிடுச்சு. ஆட்சியின் மீதும் ஆட்சி அதிகாரத்தின் மீதும் மிகப்பெரிய மக்களுக்கு ஒரு அதிருப்தி அலை உருவாகி இருக்குது. அந்த அதிருப்தி அலை உருவானதன் விளைவுகளை இவர்கள் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம், நர்ஸுகள் ஒரு பக்கம், டீச்சர்ஸ் ஒரு பக்கம், பொதுமக்கள் ஒரு பக்கம், கொலை கொள்ளை ஒரு பக்கம், வழிபறி ஒரு பக்கம், போதைப் பொருள் ஒரு பக்கம், இப்படின்னு நான் 8 திக்காலையும் இந்த ஆட்சி வந்து மக்கள் செல்வாக்கை இழந்து தத்தளிக்கிறது. சாலிடா ஜெயிச்சலாங்கிறதுக்கு எதிர்வினையாக பிஜேபி கூட்டணி அதிமுக அமைந்து விட்டதால் இதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. முதலமைச்சர் ஒரு இடத்துல பேசுகிற சொல்ற edappadi பழனிசாமி முதல்வர் அவர்களேன்னு. நேற்று ஆர்ஆர் சத்தாரியில் மின்கம்பம் உள்ள வந்துச்சு, ஆண்டவன் நல்லது செய்ய மாட்டேன்ட்டான், இந்த ஆள் தப்பிச்சிட்டான். அந்த இடத்துல ஆராசா என்ன பேசினாரு, edappadi முதலமைச்சர் edappadi பழனிசாமிங்கிறாரு. ஏன்னா இவனை மனசளவில் அதுக்கு தயாராகிட்டாங்க. மனசளவில் அடுத்து வரப்போகிற முதலமைச்சர் வந்து edappadi பழனிசாமி இவனுடைய ஒத்துக்கிட்டானுவோம். அதனால தான் இவனை வாய் தவறி வரல, அவனோட மண்டையில் இருக்கிறது வெளியில் வருது, அவனோட சிந்தனையில் இருக்கிறது வெளியில் வருது. பயத்தின் உச்சம், பயத்தின் வெளிப்பாடு திராவிட முன்னேற்ற கழகமும் அதை கூட்டணி கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி கண்டு மிரளுகின்றன. இதுக்கு இடையில திருமாவளவன் இடையில பூந்து என்னை பிஜேபியில் ஒரு முக்கியமான அதிகாரி சந்தித்து பிஜேபி கூட்டணிக்கு என்னை அழைத்தார், நான் தான் செல்லவில்லை, இல்லை மானங்கட்டவனே அந்த அதிகாரி யாருன்னு சொல்லு, பட்ட ஒருத்தனை போட்டு ஓட. நீ எல்லாம் பிஜேபி கூட்டணிக்கு வந்தால் நான் எல்லாம் கட்சியை விட்டே போயிடுவேன். நீ இந்திய விரோதி, இந்திய தேச விரோதி, நீ இந்துக்களின் எதிரி, நீ வந்து பிரிவினைவாதி, ஒன்னெல்லாம் பிஜேபி கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா பிஜேபியோடைய தனித்தன்மை இழந்து நாரி போயிடும். உனக்கெல்லாம் என்ன செல்வாக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க நீ? 15 கட்சி கூட்டணியோட வச்சு 8% ஓட்டு வாங்கி அங்கீகாரம் வாங்கியிருக்கிற நீ தனிப்பட்ட முறையில் நின்று 1% ஓட்டு வாங்க பார்ப்போம். சிதம்பரம் தொகுதியில் நின்று 1% ஓட்டு வாங்க பார்ப்போம். சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக தன்னந்தனியாக போட்டியிட்டு 1% ஓட்டை வாங்க முடியுமா திருமாவளவனால? இவரை பிஜேபி கூப்பிட்டாங்களாம், அதிமுக கூப்பிட்டாங்களாம், விஜய் கூப்பிட்டாங்களாம். இது ஒன்றும் இல்லை சார், தேர்தல் சீட்டு பேரத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் உள்ளுக்குள்ள திருமாவளவனுக்கு இருந்த மிகப்பெரிய பயத்தின் காரணமாகவும் உளறி கொண்டிருக்கிறார் திருமாவளவன். மொத்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளும் இதுல பித்து பிடிச்சி போய் அலையிறாங்க, பித்து பிடிச்சி போய் அலையிறாங்க. இது நடந்துருச்சே நடந்துருச்சே நடந்துருச்சேன்னு பித்து பிடிச்சி போய் அலையிறாங்க. அதான் உண்மை.
சரி, நீட் தேர்வு பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு சமீபத்தில். இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னமும் அரசியல்ன்றது இங்கே திமுக தரப்புலேருந்து போயிட்டு தான் சார் இருக்கு. அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளீனாக வந்துட்டு செக் பண்ணணுமா, தாலிலாம் அறுத்து கொண்டு தான் வைக்கணுமா அப்படின்றாங்க. இங்க ஒரு பக்கம் seeman அவர்கள் வந்துட்டு மூக்குத்தியில் என்ன இருக்க போகுது, மூக்குத்திலாம் கழட்ட சொல்ல அளவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
seeman வந்து மூக்குத்திக்குள்ள பிட்டை வச்சு எடுத்துட்டு போக முடியுமா?
தோட்டுக்குள்ள பிட்டை வச்சு எடுத்து போக முடியுமா? இந்த அளவுக்கு கூடவா அறிவில்லை அப்படின்னு கேட்குறாரு. அது இல்லை, நம்ம சேனலே ஒரு தடவை பேசியிருக்கிறோம். ஒரு யூடியூப் சேனல் இது சம்மந்தமாக, இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் சம்மந்தமாக ஒரு டெப்த்தான வீடியோ போடக்கூடிய ஒரு யூடியூப் சேனலை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். மூக்குத்தி விடிய சிறிய சைஸில் உள்ள மைக்ரோ லெவல் ஃபோனை வச்சு அதனுடைய ஆக்டிவேஷனை வச்சு வெளியிலேருந்து ஆன்சர் சொல்லி உள்ளே எழுத முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டு இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி அது சம்மந்தமாக ஒரு பிரச்சனை வந்து அந்த பையன் அது சம்மந்தமாக விளக்கமான வீடியோ போட்டிருந்தான். விளக்கமாக வீடியோ போட்டிருந்தான். அதை பற்றி நம்ம சேனலில் நம்ம இன்டர்வியூலேயே நான் சொல்லியிருக்கிறேன். ரைட்டுங்களா? அப்போ அதே போல் டிவைசஸ் ஏதாவது வச்சுருப்பாங்களான்னு செக் பண்ணுறாங்க. இது வந்து நீட்டு வந்து வந்த எக்ஸாம் முதல் வருடம் நடத்ததுலேருந்து இந்த வருஷம் வரைக்கும், I think 2017லேருந்து neetexam நடக்குதுன்னு நினைக்கிறேன். 2017லேருந்து 2025 வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ட்ரெஸ் கோட் சொல்லிடுறாங்க. நீங்கள் எந்த அணிகலன்கள் அணிஞ்சிட்டு வரணும், எந்த அணிகலன்கள் அணிந்து கொண்டு வரக்கூடாது என்பதை விளக்கமாக சொல்லிடுறாங்க. அதற்கு இவர்கள் ப்ரிப்பேர் ஆகாமல், அதற்கு இவர்கள் கட்டுப்படாமல் எக்ஸாம் ஹால் வாசலில் போய் நின்றுட்டு இதனோட விஷயங்களுக்கு ஆட்பட்டுறாங்க மாணவ மாணவிகள். பெற்றோர்கள் இதில் கவனிக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்குதா இல்லையா? இந்த ஆண்டு மட்டும்தான் புதுசாக நடந்துச்சா? ஒவ்வொரு ஆண்டுக்கும் நடக்குதா இல்லையா? அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணும், பிள்ளைங்களை எக்ஸாமுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி அவன் எதெல்லாம் தடை பண்ணியிருக்கானோ அதெல்லாம் இல்லாமல் பிள்ளைங்களை எக்ஸாம் ஹாலுக்கு அழைச்சிட்டு போகணும். இது சீமானுக்கான பதில். பிட்டு எடுத்துகிட்டு போகிறதில்ல மிஸ்டர் seeman, மைக்ரோ சிப்பை எடுத்துகிட்டு போய் அதன் மூலியமாக தகவலை சேகரித்து எக்ஸாம் எழுதுறதை தடுக்கிறதுக்காக செய்கிற விஷயம். அதே போல் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு, தாலியெல்லாம் கலட்டை சொல்வது அத்துமீறலின் உச்சம்ன்றாரு. மிஸ்டர் சுப்பிரமணியன் சார் அவர்களே, நீங்க இந்த தாலி அவுத்தத்துக்கு இவ்வளவு பொங்குறீங்களே சார் சுப்பிரமணியன் சார். ஏன் சுப்பிரமணியன் சார், தீக்காக்காரன் தாலி அறுப்பு போராட்டம் பண்ணானே, இது சொல்ற கணவனே தாலியை கழட்டிட்டு அனுப்பி வச்சாரு. அங்கேயும் கணவன் தான் தாலியை அறுத்தான், இது தாலியை கலட்டினான், திரும்ப எக்ஸாம் முடிச்சது வந்து போட்டுடுவான், இல்லை அதுக்கு ஒரு கோயிலில் போய் வச்சு ஒரு பூஜையை பண்ணி அதுக்கான தோஷத்தை கழிச்சு அதை செஞ்சுக்கலாம். அங்கே கத்தியை கொடுத்து புருஷனை விட்டு பொண்டாட்டி கழுத்தில் கிடந்த தாலி அறுத்தாயா. அன்னைக்கு எங்கே போயிருந்த? அன்னைக்கு எங்கே புத்தி பெருஞ்சி சார்? மா சுப்பிரமணியம் சார், சார் என்ன சார், யார் சார் அந்த சார்? சார் ஏ சொல்லுங்க சார், தீக்காவில் அறுத்தான தாலி அறுத்தானே அன்னைக்கு நீ கேள்வி கேட்டியா? தாலியை பற்றி பெருமை பேசுனியா? இன்னைக்கு தாலியை பற்றி பெருமை பேச வந்துட்ட சார். இதையெல்லாம் பேசுவதற்கு சீமானுக்கோ, இதையெல்லாம் பேசுவதற்கு மா சுப்பிரமணியம் போன்றவர்களுக்கோ திமுக காரர்களுக்கோ எந்த அருகதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. உண்மை சிஸ்டம் தெரியாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னோட பார்வை, எக்ஸாம் காலுக்கு போய் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகி நிற்கிற மாணவ மாணவிகளை இவ்வளவு துன்பப்படுத்துவது தவறுன்னு நானும் சொல்கிறேன். அதை நான் ஏற்றுக்கவே இல்லை. எவ்வளவோ சிஸ்டம் வந்துருச்சு சார். உட்காந்த இடத்துலேருந்து 400 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வர ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கக்கூடிய ரேடார் வச்சிருக்கிறோம், நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஒரு பலூன் நாட்டில் பறந்து போய் அடுத்த நாட்டில் உள்ள விஷயங்களை ரேடார் மூலியமாக ஆய்வு நடத்தக்கூடிய விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம், வாங்கி வச்சிருக்கிறோம். டிஆர்டிஓ தயாரித்து கொடுத்துருக்குது. இந்த நேஷனல் தேசிய தேர்வு முகமை நீட்டை நடத்தக்கூடிய அந்த தேர்வு முகமை மாணவர்களை ஸ்கேன் பண்ணி அவங்கள்ட்ட ஏதாச்சும் இதை போல ஆப்ஜெக்ட் இருக்கா, மைக்ரோஃபோன் இருக்கா, அதே போல விஷயங்கள் இருக்கா அப்படின்ற கண்டுபிடிப்பதற்கான இயந்திரங்களை வச்சு இதை ஆய்வு செஞ்சு மாணவர்களை பிளசண்டாக எக்ஸாம் ஹாலில் கொண்டு உட்கார வைக்க வேண்டிய வேலையை தேர்வு முகமை முன்னெடுக்கணும். அதற்கு மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு உத்தரவிடணும். ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல் நடப்பது அநியாயத்தின் உச்சம், மாணவ மாணவிகளை துன்பப்படுத்தக்கூடிய செயல். மாணவ மாணவிகள் வந்து பேனிக் ஆயிடுவாங்க இந்த விஷயத்திலேயே. அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹாலில் படித்ததெல்லாம் மறந்து போயிடுமே. இது வந்து செய்யக்கூடிய செயல் மாணவ மாணவிகளின் மன உறுதியை குலைக்கக்கூடிய செயல். அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு நான் வந்து எதிராக தான் இருக்கிறேன். அதை நான் வந்து எந்த விதமான இருவேறப்பட்ட கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் மூக்குத்தியை செக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஏன் தோட்டை செக் பண்ணுறாங்கன்னா அதுக்கான காரணம் இருக்குது. ஏன் நிறையா பட்டன் வச்சு கூட பட்டன் சைஸ்லேயே மைக்கெலாம் வந்துடுச்சு, பட்டனை விட சின்ன சைஸில் வந்துடுச்சு. அதை வச்சுட்டு எக்ஸாம் எழுதிடுறான். வெளியிலேருந்து அவன் ஆன்சர் சொல்கிறான், உள்ளே உட்காந்துட்டு இவன் எழுதுறான். இவன் பேசுறது அவனுக்கு கேட்கும், அவன் பேசுறது இவனுக்கு கேட்கும். இது ஃபோன் எங்கே இருக்குது, மைக்ரோஃபோன் எங்கே இருக்குது, மைக் எங்கே இருக்குது, யாருக்கும் தெரியாது. பட்டன் சைஸில் இருக்கும். அதனால் 4 பட்டன் வச்சு சட்டை போட்டுருந்தா கட் பண்ணுறான். இதெல்லாம் போன வருஷம் நடந்துச்சு இல்லை, இதெல்லாம் அதுக்கு முதல் வருஷமும் நடந்துச்சு இல்லை, 2017 நடந்துச்சு இல்லை. அப்புறம் ஏன் மாணவர்களும் மாணவிகளும் இதே போன்ற செயல்களை செஞ்சு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறாங்க? பூணூலை அவுக்க சொன்னது தவறு என்று நானும் சொல்கின்றேன். தாலியை அவுக்க சொன்னது தவறு, அயோக்கியத்தனம் என்றும் நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு புதிய சிஸ்டத்தை இந்த அரசாங்கம், இந்த தேர்வு முகமை உருவாக்க வேண்டும் சார். இதெல்லாம் ஒரே விஷயம்னா எந்த எலக்ட்ரானிக் டிவைஸும் செயல்படாத அளவுக்கு ஒரு ஜாமர் கருவியை எக்ஸாம் சென்டரில் வைங்க. நீ எங்கே மூக்குத்தியில் வச்சுட்டு வந்தாலும் சரி, நீ முடி மேலே வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, நீ தாலிக்குள்ளே வச்சுட்டு வந்தாலும் சரி, எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டுனா எல்லாம் ஜாம் ஆகிடும். அப்படி ஒரு ஜாமரை கண்டுபிடிக்க சொல்லுங்க டிஆர்டிஓ விட்டு. அந்த ஜாமர் கருவியை வச்சு உள்ள எக்ஸாம் நடத்துங்க. எவ்வளவோ சயின்டிஃபிக்காக நம்ம வளர்ந்துட்டோம்ல, அந்த சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வ வளர்ச்சியை வந்து இந்த தேர்வுக்கு கடைப்பிடிங்க. பிள்ளைங்களை போட்டு எதுக்கு எக்ஸாம் ஹால் வாசலில் வச்சு இவ்வளவு இம்சப்படுத்தி கொடூரப்படுத்துறீங்கன்னு நான் கேட்குறேன். இது நான் கேட்கறதுக்கு எனக்கு நியாயம் இருக்குது, எனக்கு தர்மம் இருக்குது, எனக்கு சத்தியம் இருக்குது, நான் கேட்குறேன். ஆனால் மூக்குத்துக்குள்ளே பிட்டை வச்சுட்டு போக முடியுமான்னு நான் பைத்தியக்காரத்தனமாக கேட்க மாட்டேன். தாலி அறுத்ததையும் நான் எதிர்ப்பேன், இங்கே தாலி அவுத்ததையும் நான் எதிர்ப்பேன். மா சுப்பிரமணிக்கு அந்த தகுதி இருக்கா? அதான் என் கேள்வி.